வேணுமே தவிர, அவன் இருக்கிறான்னு சொன்ன பிறகு அவன் அநியாயம் பண்றவன் அநியாயம் பண்றவன் இருக்கான்னு சொல்லுங்க, அநியாயம் பண்றவன் அநியாயம் பண்ணாதவன் இருக்கான்னு சொல்லுங்க. டாபிக் இருக்கிறானா இல்லையா, இருக்கிறானா இல்லையா என்பதுல இருந்து நீங்களா சில கேள்விகளை கேட்டுப்பட்டு அநியாயம் பண்ணலாமா அப்படிலாம் பண்ணலாமான்னு கேட்டா அது வந்து இருக்கிறத நிரூபிக்கிறதுக்கு உதவுமா? உதவாது. அப்ப அந்த மாதிரியான அடிப்படையில் தான் அவங்க நேரங்களை இணைஞ்சிருக்கிறாங்க. அது மாதிரி வந்து இன்னும் சில முரண்பட்டு பேசினாங்க. ஆரம்பிக்கும் போது என்ன பண்றாங்க, கடல்ல இருந்து மீன் அப்படி தரைக்கு வந்துச்சுங்கிறாங்க. திடீர்னு அந்தர் பல்ட்டி அடிச்சு மனுஷன் ஆகாயத்துல தொங்கி தொங்கி வாழ்ந்துகிட்டு இருந்தான் பிற மிருகங்கள்லாம். அப்புறம் தரையில அப்புறமா தரைக்கு வந்துச்சுங்கிறாங்க. ஆகாயத்துல தொங்குனது முதல்லயா தரையில இருந்தது முதல்லையா? முதல்ல தரையில வந்துருச்சே, அப்பவே அந்த வாள் இல்லாம கையெல்லாம் சரியா வந்திருக்க வேண்டியதானே. ஒண்ணு கிடக்க ஒண்ணு வளர்றாங்க. இந்த டார்வினிஸ்டுகள் சொல்லக்கூடியவங்க அறிவியலும் இல்லாம முரண்பாடுகளிடையே ஒட்டுமொத்த தொகுப்புன்னு சொல்வதா இருந்தா இந்த டார்வின் தத்துவத்தை சொல்லலாம். அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருக்குது என்று நாங்க கேள்வி கேட்டா அதுக்கு என்ன செய்யல, பதில் சொல்ல கிடையாது. இதான் பாயிண்ட். திருப்பி திருப்பி முதல் சொன்ன சம்பந்தம் இல்லாத பேசுறீங்க, நம்ம விவாதிக்கிற மேல பேசி பேசுறதுக்கு வரல, மக்கள் கிளுகிழுப்பு விட்டுறதுக்கு வரல, சும்மா என்னத்தையும் டைம் பாஸ் பண்ணிட்டு ஏதோ சொல்லிட்டு போறதுக்காக நம்ம வரல அப்படிங்கறத விளங்காம என்ன பண்றீங்க நீங்க வாட்டுக்கு சும்மா பகவத்கீதைங்கிறீங்க, ராமாயணங்கிறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு மேல நாங்க எதிர்க்கக்கூடிய விஷயங்கள், அது தேவையா? அது மாதிரி பெரியார் கதை உதாரணம் பாருங்களா, பகுத்தறிவை பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க என்பதற்கு அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு உதாரணமே ஆதாரமா இருக்கா இல்லையா? பெரியார்ட்ட போய் கேட்டாங்களாம் பாருங்களா, ஒரு பகுத்தறிவு எந்த அளவுக்கு பகுத்தறிவு பயங்கரமா இருக்குன்னு பாருங்க. அவருக்கே செலவு வச்சுட்டாங்களா? அவருக்கே செலவு வச்சுக்கிட்டாருன்னு உடனே அங்க ஒரு கேள்வி வருது, பகுத்தறிவான கேள்வி. அந்த கடவுள் சிலை வேணாண்டீங்க, அது கல்லுண்டீங்க, அதுக்கு சக்தி இல்லைன்றீங்க, அது பேசாதுன்றீங்க, அதுக்கு போய் என்ன செய்யாதுன்னு சொன்னீங்களே, உங்களுக்கு மட்டும் வைக்கலாமான்றது நல்ல பகுத்தறிவா தான் கேட்டிருக்கான். கேட்டவன் தான் பகுத்தறிவாதி. பதில் சொன்ன பெரியார் பகுத்தறிவாதி இல்ல, கேட்டவன் பகுத்தறிவா கேட்டுவிட்டான். ஏன்? அவர் விதைச்ச தூக்கி திருப்பி என்ன செய்யலாம், பந்தடிச்சு அங்க அடிச்சுட்டானா அவ பயங்கரத்தை பகுத்தறிவு பதில பாருங்க. இது பகுத்தறிவா? நீங்க சிந்தித்தாளா இருந்தா என்ன செய்யணும்? என்ன உளறி இருக்கிறார், இதை போய் பகுத்தறிவு நினைக்கிறோமா நீங்க நினைச்சிருப்பீங்க. நீங்க தான் பக்தி ஊட்டப்பட்டிருக்கிறீர்கள். அவர் என்ன பதில் சொல்றாரு? மேல பக்கத்துல கீழே பாருண்டாராம். என்னது அது கூட எதுக்கு தெரியுமா? மேடையில பேசும்போது ஆபாசமா இருந்தா ஆபாசமா கற்பனை பண்றதுக்காக சொல்லிவிட்டு விளக்குறது. அப்படி சும்மா எழுத்த பாருன்னு சொல்லிட்டு போயிடலாம். அது மேடையில ரசனைக்காக வேண்டி ஒரு செக்ஸ் மாதிரி அவன் பாப்பான்ல, மேல பாரு கீழே பாருண்டா, ஓ வேற மேட்டர் சொல்றாரு போல இருக்கு அப்படின்னு அப்படி யோசிக்க வச்சுட்டு அப்புறம் விளக்கம் சொல்ற. என்னது கீழே என்ன எழுதியிருக்கு பாத்தியா? நீ சிலையுடைய வடிவத்தை பார்க்கிறாய், கீழே என்ன எழுதியிருக்கு? கடவுளை கற்பித்தவன் முட்டாள், அயோக்கியன், காட்டுமிராண்டி, இதெல்லாம் இருக்கா? அதுக்கு தான் அப்படின்றாராம். இது பயங்கர தத்துவமா சொல்றாரு. இது பக்கத்தறிவா? ஏன்னா சாராய கடை வைக்கிறேன்னு கேட்டா, சாராய கடையை பார்க்காத, குடி குடிக்கு குடியை கெடுக்கும் எழுதிருக்கு பத்தியா? சாராய கடையை திறந்து வச்சுக்கிட்டு ஏன்டா சாராய கடை வச்சிருக்கிற, நீ ஏன் சாராய கடையை பாக்குற? குடி குடியை கெடுக்கும் எழுத்தப்பார்.
இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? இது உங்களுக்கு பகுத்தறிவு. அப்ப யாரு பக்தியில பேசுறா, யாரு சிந்திக்க, மதங்கள் சிந்திக்க கூடாதுன்னு மறுக்கின்றன? கிடையவே கிடையாது. நீங்க தான் சிந்திக்க. ஒரு ஆளை வந்து கடவுளுக்கு மேல கொண்டு வச்சுக்கிட்டு பெரியார உரிச்சு காய போட போறோம். நாலாவது தலைப்புல பாருங்க, அறிவாளின்னு சொல்வதற்குரிய அது கோவப்படுற விஷயம் இல்ல. நீங்க Islam த்தை பத்தி கேட்கறப்ப நாங்க கேட்போம். அந்த அளவுக்கு தலைப்புல இருக்குது. கொஞ்சம் கூட சென்ஸ் இல்லாதவர்கள் பேசுற மாதிரி எவ்வளவு உலக இருக்கிறாருங்கிறது உங்க வாயில ஒரு பாயிண்ட் சொல்லிவிட்டீங்க. இப்படி ஒருத்தர் சொல்லலாமா? ஆமாப்பா, நானே கல்லுக்கு சக்தி இல்லைன்னு சொல்லியிருக்கிறேன், நானே வேணான்னு கல்லுக்கு கல்லு கல்லு தான், மனுஷன் மனுஷன் தான் சொல்லியிருக்கிறேன். என்னை போய் கல்லை போய் மனுஷங்கிறாங்களே, தப்பு தான், தூக்கி பண்ண சொல்லணும், நீ சுட்டி காட்டணும், நல்ல வேலைக்கு சுட்டி காட்டணும்னு சொல்லணும். அவங்க சொல்லு பயங்கர தத்துவம், எழுத்து பாரு, மேல பார்க்காத அது சொல்லு. அப்ப இதே மாதிரி தான் அவனும் சொல்லுவான். அவன் ஏன்டா சிலையை நீ அதை பாக்குற, அது சொல்லக்கூடிய செய்தியை பாரு, அதை செய்ய நம்பிக்கையை பாரு, அது கல்லு தான், அதுல இருந்து ஒரு செய்தி கிடைக்கும். அவன் பக்தி உள்ளவன் சொன்னா அதை ஒத்துக்கிறீங்களா நீங்க? அப்ப என்ன காரணங்களை எல்லாம் சொல்லி நீங்களே அதை முட்டாள்தனம்னு சொன்னீங்களோ அதெல்லாம் பெரியார் சொல்லிட்டானே அறிவுன்னு நினைக்க இதுக்கு பேர் பகுத்தறிவா? எந்த பகுத்து? இன்னொருத்தர் வந்தாராம், பயங்கர கேள்வி பாருங்க. இன்னொருத்தர் வந்தாராம், என்ன கேட்டாராம்? கடவுளை முஸ்லீம் ஒருத்தர் வந்தாராம், ஒரு இந்து ஒருத்தர் வந்தாராம், ஒரு கிறிஸ்தவர் ஒருத்தர் வந்தாராம். மூணு பேர் வந்து ஏங்க இந்த மாதிரி இதெல்லாம் பயங்கரமான ஆதாரம், இதுல கொஞ்சம் கூட அறிவும் கிடையாது, அவருக்கு அறிவு கிடையாது, கேட்டவனுக்கு அறிவு கிடையாது, நல்லா விளங்குறது, இது அறிவான பதிலு. மூணு பேர் வந்து கேட்டவன் நினைச்சாராம், ஏப்பா நான் கடவுளை இப்படி மூணு பேர் சேரவமா நான் கேட்கிறேன், மூணு பேர் சொன்னாங்க இல்ல, அந்த எந்த ஊர்ல சொன்னாங்க? முஸ்லீம் பேரை சொல்லு, அட்ரஸ் சொல்லுங்க, அந்த கிறிஸ்துவ பாதிரியார் பேரை சொல்லுங்க. கதை இது. சும்மா பெரியாருக்கு ஒரு மதிப்பு ஏற்றுங்கிற பேர்ல அப்ப புராணங்கள்ல எப்படி இட்டு கட்டி கொண்டார்களோ அப்படி ஒரு கதை தானே தவிர, எந்த ஒரு மத குருவும் முஸ்லீம் மத குரு, இந்து மத குரு, கிறிஸ்துவ மத குரு அப்படி சேர்ந்து ஒன்னா யூனிட்டா போய்கிட்டு பேசுற அளவுக்கு அந்த காலம் இருக்க கிடையாது. இப்ப கொஞ்சம் நெருக்கமா பேசிக் கொள்கிறோம். அப்படி ஒரு சம்பவம் நடக்க கிடையாது. அவர் சொல்படி வச்சுக்கிருவோம். போய் கேட்டவன நீங்க கடவுள் இல்லைங்கிற எங்களை புண்படுத்துது. முஸ்லீம்கள் ஒரு காலத்துல பெரியார்ட்ட இப்படி பேசினதே கிடையாது. இந்துக்கள் வேணா பேசியிருப்பாங்க. நாங்க வாட்டு கண்டுக்கிறாம சைலண்டா போயிருப்போமே தவிர, நாங்க போயிட்டு ஏன் கடவுள் இல்லை, ஏன் அவர் எங்க கடவுள் இல்லைன்னு சொல்லல. அவர் எதை சொல்லல எங்களுக்கு விளங்க. நாங்க வாட்டு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோமே தவிர, நாங்க போயிட்டு எங்க கடவுள் இல்லைங்கிறீங்க நாங்க சொல்ல மாட்டோம். அவரே சொல்லியிருக்காரு பல சந்தர்ப்பத்தில், அடே அவனை பாடுறான், முஸ்லீமை பாடுறான், அவனை மாதிரி கடவுள ஒரு கடவுள் வச்சுட்டு போறான்னு சொல்லியிருக்காரு அவரு. எங்களுக்கு அர்த்தம் தெரியும். இப்படி ஒரு சம்பவமே நடக்கலைங்க. அப்ப எவனா சொல்ல ஏதாவது சொன்னோன்னு கேட்டுக்கிட்டு அறிவிக்கிறதுக்கு பகுத்தறிவா? சரி கேட்டாங்களாம், என்ன ஏப்பா நான் கடவுள் இல்லைங்கிறேன்னு சொல்றேன் கோவப்படுறீங்க, முஸ்லீம் சொல்ற கடவுளை அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, கிறிஸ்தவன் சொல்ற கடவுளை நீங்க ரெண்டு ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, இந்து சொல்ற கடவுளை நீங்க ஆளு ரெண்டு கடவுள் மறுக்கத்தானே செய்றீங்க, நான் மூணையும் மறுக்கிறது என்ன பயங்கரம் அப்படின்றாராம். இது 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 ஒரு சம்பவமா? இது ஒரு அறிவா? லாஜிக்க சொல்ல வேண்டிய அவன் மறுக்கிறதுனால தப்பா போயிருமா? இந்தாப்பா இந்த காரணத்தினால கடவுள் இல்லை அப்படின்னு தான் ஒரு அறிவாளி பேசணுமே தவிர, நீனும் செய்யறது நானும் செய்யறேன், அது என்னது? நீனும் செய்யறது நானும் செய்யறதுங்கிற ஒரு பகுத்தறிவா? பகுத்தறிவு வெளியே நின்று பேசுறாரா?
இது மாதிரியா இன்னொருத்தர் வந்து கேட்டாராம். கதை பாருங்க, விவாதத்தில் வைக்கிறாங்க இதெல்லாம். விவாதத்துல நான் புஸ்தகத்தில் படி சொல்லல. இந்த டயத்தை வேஸ்ட் பண்ணுவதற்கு விவாதம் என்கிற பெயர்ல பெரியாரை தவிர இந்த பதிலை யாரும் சொல்லியிருக்க முடியாதுன்னு ஒரு பயங்கரமான ஒரு ஃபீடப் வர கொடுத்து அந்த சம்பவத்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீங்க ஏன் கடவுள் இல்லைன்னு ஒரு தடவை சொல்லிட்டு விட வேண்டியதானே, ஏன் அடிக்கடி சொல்லிட்டு கேட்டானா? இவர் என்ன செஞ்சாராம்? அப்ப ஏன்டா திருடர்களை ஜாக்கிரதை, முள்ள மாதிரி ஜாக்கிரதைன்னு அடிக்கடி நீங்க அறிவிப்பு செய்யறேன்னு கேட்டாராம். இந்த பதிலை பெரியாருக்கு யாராவது சொல்ல முடியுமான்னு கேட்கிறாரு. முதல்ல ஏங்க ஒருத்தர் கடவுள் மறுக்கிறாருன்னு சொன்னா அறவே ஏப்பா மறுக்கிறேன்னு போய் கேட்பானா? ஒரு தடவை சொல்லிட்டு விடுன்னு கேட்பானா? எவனா கேட்பானா? முதல்ல பெரியார் கடவுளை மறுக்கிறார்னா என்ன செஞ்சிருப்பான்? ஏங்க கடவுளை மறுக்கிறேன்னா கேட்டிருப்பான். அப்படிதான் கேட்பானே தவிர ஒரே ஒரு தடவை மறுத்துக்கிறங்க. ஒரு பொம்பளை மேல குற்றம் வச்சு முடிச்சிடறான், ஒரு தடவை தேவையான்னு சொல்லுங்க, டெய்லி சொல்லாதீங்க. அது ஒரு தடவை சொன்னாங்கன்னா 10 தடவை சொன்னாங்க அப்படியே கேட்பான். இப்ப முதல்ல நம்ம சென்ஸை கொண்டு சிந்திக்கணும். இப்படி நடந்து இருக்க இயலாது. எந்த புத்தகத்தில் இருந்தாலும் சரி, அப்படி எழுதி இருந்தாலும் பொய்யா தான் இருக்கும். அப்படி பொய்யா இல்லாட்டாலும் இதுல எந்த ஒரு பக்கத்திலும் கிடையாது, இதுல எந்த ஒரு லாஜிக் கிடையாது. அப்ப நான் என்ன பாக்குறேன்னு கேட்டா, இவர்கள் கடவுள் மறுப்பு என்ற ஒரு மூட நம்பிக்கையை, அறிவியலுக்கு எதிரான ஒரு நம்பிக்கையை அவர்களுக்கு யாரோ விதைத்ததின் அடிப்படையில் திரட்டி வைத்துக் கொண்டு இந்து மதத்தில் உள்ள சுரண்டல்கள் ஏற்றத்தாழ்வுகள் மீது கொண்ட வெறுப்பின் காரணமாக இந்து மதத்தை வெறுக்கிறோம் என்கிற பெயர்ல இந்த அகில உலகத்தையும் படைத்த பிரபஞ்சத்தை படைத்த ஒரு படைப்பாளன் இருக்கிறான் என்று அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டதை மறுக்கிறார்கள். பக்தி, ஒரு குருட்டு பக்திக்கு பேர் பகுத்தறிவு. அதுதான் அங்க உள்ள நடக்கிறது. விளங்குதா உங்களுக்கு? இந்த மாதிரியான பயங்கரமான தத்துவத்தை எல்லாம் என்ன செய்யறாங்க சொல்லி அவங்க நிறுவி இருக்கிறத பாக்குறீங்க. அதே மாதிரி என்ன செய்யறாரு, லாஸ்டா ஒருத்தர் பேசுறாரு. அவர் என்ன பேசுறாரு? நம்ம எல்லாம் தமிழினம், தமிழின போராளிகளேங்கிறாரு. தமிழினம்ங்கிறது ஒரு பகுத்தறிவா? தமிழினம்ங்கிற பேசுறதுனால ஒரு மொழியை பேசிட்டு இருக்கிறோம். நம்ம அங்க பிறந்தா மலையாளத்தை பேசுவோம், இங்க பிறந்தா சிங்களத்தை பேசுவோம். நம்ம எல்லாம் ஒரு இனமா? ஒரு இனமான்னு கேட்டேன். எல்லாம் ஒரு இனம், மனித இனம் தான் நம்ம எல்லாரும். அனைவரும் மனித இனம்ங்கிறது பகுத்தறிவா? நான் தமிழ் நீ மலையாள இனம்ங்கிறது பகுத்தறிவா? பேசுகிற மொழியினால நம்ம என்ன செய்யறோம்? எத்தனை மலையாளம் பேசின வந்து இங்க தமிழன் ஆகி போயிட்டான், Tamil பேசின எத்தனை பேர் வந்து மலையாளியா மாறி போயிட்டாங்கிறதெல்லாம் பாக்குறோம். அமெரிக்காவே டச் பேசி இங்கிலீஷ் பேசி அப்படியே அங்கே செட்டில் ஆனவங்களாம் இருக்கிறான். அப்ப நம்ம வந்து அவன் ஒரு எங்க பிறக்கிறோமோ அந்த பாஷையை நம்ம பேசுவோம். இது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. இதை ஒரு பயங்கரமான இதாக்கி இது மனுஷனை யூனிட் பண்ணுவதற்கு ஒரு விஷயமா? நியாய அநியாயத்தின் அடிப்படையில் யூனிட் பண்ணுவது பகுத்தறிவா? நான் தமிழன் யூனிட் பண்ணுவது பகுத்தறிவா? தமிழன்லையும் முல்ல மாதிரி இருப்பான், நல்ல மாதிரி இருப்பான், திருடன் இருப்பான், பிக்பாக்கெட்டுக்காரன் இருப்பான். தமிழன் திருட்டான் விட்டுன்னு சொல்ல முடியுமா? அப்ப தமிழன்ற ஒரு கான்செப்டை திக்கி திக்கி திருப்பி திருப்பி அடிக்கடி பேசுறீங்களே, இதுல என்ன பகுத்தறிவு? ஒருத்தர் அது பெரிய தத்துவமா பேசுறாரு, அதையே கேள்வியா கேட்கிறாரு. நீங்க இன்ஷா அல்லான்னு சொல்றீங்க, அல்லான்னு அது தமிழ்ல சொல்லிட்டு போடியான, அப்ப தமிழ்ல சொன்னா கடவுள் ஓகேயா? நான் கேட்கிறேன், கடவுள் இருக்கா இல்லையான்னு கேட்கிற டாபிக் வந்தா இப்பதான் விஷயம் விளங்குது. அதை தமிழ்ல சொல்லலைங்கிற டாபிக் அப்படி கேட்கிறாரு அவரு. அது என்ன இன்ஷா அல்லா, அது தமிழ்ல சொல்ல வேண்டியதானே? தமிழ்ல சொன்னா ஓகேன்னு அப்படி சொல்லுங்க. அப்ப எனக்கு இறைவன் தமிழ்லாம் போட்டுருக்கிறோம்.
அடுத்து என்ன, வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி அப்படிங்கிறாரு. இது ஒரு பகுத்தறிவா பேசலாமா? நல்ல விஷயங்கள் வெளிநாட்டுல வந்தா உள்நாட்டுல இருந்து வந்தா என்ன சொல்றது பகுத்தறிவா? ஏன் இந்த ரிலேட்டிவிட்டி தியரி மட்டும் இந்தியா தயாரிப்பா? நான் கேட்கிறேன். சாக்ரட்டிஸ் தான் நாத்திகத்துடைய ஒட்டுமொத்த குத்தகை. அவர் என்ன மேட் இன் Tamil Nadu அவரு? அப்ப சிந்தனை எங்க இருந்து வந்தாலும் அழகா சொல்றான், எப்பொருள் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எவன் வாயில கேட்ட உனக்கு என்ன? Islam ங்கிறது எங்க இருந்து வந்துச்சுன்னு பாக்குறது பகுத்தறிவா? அது என்ன சொல்லுதுங்கிறது அது எப்படி சொல்றாரு தெரியுமா? பிரித்தாழ்வதற்கு வந்ததான். பிரிந்து பல்ல பறைய சக்கிலியன் சாணா நாடார் தேவர் பிரிஞ்சு கிடந்த அம்முட்டு பேரையும் ஒரு பெல்ட்ல உண்டாக்கி இருக்கிறவங்களுக்கு ஆக்க முடியல. என்னென்னமோ சட்டம் பகுத்தறிவு எல்லாம் போட்டு பாத்தீங்க, மாத்த முடியல.